கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சங்கர் வந்து வேகமாக வந்து வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னே என்ன வண்டி சத்தமாக இருக்குன்னு ரம்யாவோட ஆளுங்க எல்லாரும் வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. போய் பார்த்துட்டா வண்டி வந்து அதிகாரிங்க எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போதைக்கு வந்து ட்ரம்மு பின்னாடி வந்து இவங்க மறைச்சி வச்சிரு, அதுக்கு அடுத்தது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு வேளை கத்தி கூப்பிட்டுட்டா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் சொல்கிறத மட்டும் செய்யு அப்படின்னு அந்த ஆளுங்கெல்லாம் சொன்னோன்னே கரெக்டாக போய் பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளிஞ்சிட்டு இருக்கிறதுக்கப்புறமேட்டு கரெக்டாக வந்து இந்த பக்கமாக சங்கர் வந்து ஒவ்வொரு இடமா வந்து பார்த்துட்டு வராங்க. பார்க்குறப்ப வந்து தீபா வந்து யாராவது வந்திருக்காங்களா என்ன ஏதுன்னு பார்க்குறப்ப வந்து கரெக்டாக வந்து சங்கரோட வண்டி இருக்கிறத பார்த்துடுறாங்க தீபா. அவங்க வந்து பேச முடியாத லெவலுக்கு தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. தீபா வந்து கண்ணுலேயே வந்து ஏதாவது பார்க்கலாமா அப்படின்னு வந்து தேடி பார்க்குறாங்க. கண்ணுலேயே மாட்ட மாட்டேங்கிறாங்க. கரெக்டாக வந்து தீபாவுக்கு பின்னாடி வந்து சங்கர் வந்துடுறாப்புல. வந்தோன்னே வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தா ஆளையே காணோம். தீபா அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து அங்கேருந்து சேர்லேருந்து இப்படி இப்படி நவுறாங்க. நவுறப்ப வந்து கரெக்டாக தீபாவோட முன்னாடி வந்து கரெக்டாக க்ளோஸ்அப்பில் வந்து நிற்கிறாப்புல. நிற்கிற அந்த சமயத்தில் தான் வந்து சங்கர் வந்து என்ன யாருமே காணுமே அப்படிங்கிறப்ப தீபா வந்து சங்கரை பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கப்புறம் வந்து அவங்களால பேச முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கிறதுனால கரெக்டாக வந்து சார் நான் ம மைண்ட் வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க. சார் நான் இங்கே தான் இருக்கேன், தயவு செஞ்சு என்னை பாருங்கள், திரும்பி இவ்வளோ தூரம் பக்கத்தில் வந்துட்டு என்னை வந்து விட்டுறாதீங்க அப்படின்னு வந்து எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த பக்கம் வந்து சங்கர் திரும்பி போகிறாங்க. போகிற சமயத்தில் கரெக்டாக வந்து இந்த பக்கமாக நடந்து வர்றப்ப தீபா வந்து ஒரு பொருளை வந்து தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டோன்னா வந்து உடனே சங்கருக்கு வந்து டவுட் போடுறது. பார்த்தா அந்த பக்கம் வந்து இவங்க வந்து எல்லோரும் பூனை இருக்கிற மாதிரி வந்து மியா மியாவுன்னு வந்து சத்தம் போடுறாங்க. ஓ இதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இந்த பக்கமாக போயிட்டுருக்காங்க. போகிறப்ப பார்த்தா சீட்டுக்கட்டு விளாண்டுறதெல்லாம் வந்து கரெக்டாக நோட் பண்ணுறாங்க. அதோட வந்து இந்த ப்ரோமோ வந்து முடிக்கிறாங்க. அவருக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து டவுட்டு.